ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Nellore ஃபேமஸ் chepala pulusu மீன் குழம்பு அந்த ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எங்கள் மாமியார் பண்ணுறாங்க. மீன் ஆல்ரெடி கழுவிட்டு மஞ்சள் உப்பு போட்டு வச்சுருக்காங்க. காரம் பொடி போட்டுக்கிறாங்க. தேவையான அளவுக்கு காரம் பொடி போட்டுட்டு பச்சை மிளகாய், ஒரு சின்ன மாங்காய், 2 தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், அப்புறம் புளி கரைச்சி வச்சுருக்காங்க, அது ஊற்றிட்டுருக்காங்க. அதில் கொஞ்சம் புளியோட திப்பி இல்லாமல் நல்லா பிழிஞ்சு பிழிஞ்சு ஊற்றிக்கிறாங்க. நெல்லூரில் வந்து மீன் குழம்பு ரொம்ப ஃபேமஸ். அதனால தான் இன்றைக்கி அவங்க மீன் குழம்பு பண்ணும்போது நான் ரெசிபி வீடியோ எடுக்கணும் அப்படின்னு கடகடன்னு ட்ரை பண்ணேன். பட் அதுக்குள்ளே அவங்க மஞ்சள் பொடியும் உப்பு மட்டும்தான் போட்டிருந்தாங்க, வேறு எதுவும் போடலை. மஸ்ட் அதே மாதிரி மாங்காய் போடுவாங்க. நம்ம சவுத் சைட் போடுற மாதிரி மாங்காய் இல்லாமல் மீன் குழம்பு வைக்க மாட்டாங்க. இது வந்து நல்ல தண்ணியில் வளர்கிற கெண்டை மீன், அதுதான் இங்கே அதிகமாக கிடைக்கும் கடல் மீன் விட. புளி கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றிக்கிறாங்க. காரமும் அதுக்கேற்ற மாதிரி தனி மிளகாய் பொடி தான் யூஸ் பண்ணுவாங்க மீன் குழம்புக்கெலாம். மீன் குழம்புக்குன்னு இல்லை, பொதுவாகவே எல்லா குழம்புக்கும் இங்கே ஆந்திராவில் வந்து தனி மிளகாய் பொடி யூஸ் பண்ணுவாங்க. பச்சை மிளகாவும் யூஸ் பண்ணுவாங்க காரத்துக்கு. நம்மள மாதிரி அந்த தனியாக ஆட் பண்ண மிளகாய் பொடி யூஸ் பண்ண மாட்டாங்க. அவ்வளோதான், கையாலே கலந்து விட்டுக்கிறாங்க. இதில் எந்த தாளிப்பும் போட மாட்டாங்க. எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு நல்லா திரும்பவும் கொஞ்சம் புளிப்பு செக் பண்ணிவிட்டு கொஞ்சம் புளி ஊற்றுறாங்க. இந்த வதக்கிற ஐட்டம்ஸ்லாம் எதுவுமே இல்லை. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாமே போட்டு கையிலேயே கரைச்சிட்டு, கையிலேயே கலக்கிட்டு அப்படியே அடுப்பில் எடுத்து வச்சு நல்ல ஒரு மிதமான தீயில, ஹை ஃப்ளேம் கிடையாது, சிம்லேயும் கிடையாது, ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு மேக்ஸிமம் ஒரு 15 மினிட்ஸ் கொதிக்குது. மீன் கரையவே கரையாது. 15 மினிட்ஸ் கிட்ட நல்லா கொதிக்குது. ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணுவாங்க. நம்ம வந்து அது குழம்பு மிளகாத்தூள் அரைக்கும் போதே போட்டுருவோம். இவங்க அதை தனியாக வறுத்து அரைச்சி ஒரு சீக்ரெட் மசாலா போடுவாங்க.
అంతే కదా, మూత పెట్టేస్తున్నా. నీళ్ళు పోయాలి ఇంకా.
அது வந்து குழம்பு இறக்கும் போது இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டாங்க. தாளிக்க மாட்டாங்க, ஆனால் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு கருவேப்பிலை போட்டிருக்காங்க, அவ்வளோதான். மூடிட்டாங்க. குழம்பு நல்லா கொதிக்கட்டும், கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்க்கலாம். இந்த ஸ்டேஜில் ஆல்மோஸ்ட் பாதி குக் ஆயிடுச்சு. கரண்டி போட மாட்டாங்க, ரொம்ப மஸ்ட். குழம்பு இறக்குற வரைக்கும் கரண்டி போடவே மாட்டாங்க. நம்மளுமே கரண்டி போடாமல் இருந்தோன்னா மீன் உடையிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ ஸ்பூனில் தான் கொஞ்சம் உப்பு பார்க்க எனக்கு கொடுத்தாங்க, ஸ்பூனில் தான். இது வந்து வெந்தயமும் கடுகும் வறுத்து அரைச்சி ஃப்ரெஷ்ஷாக, எப்பயோ அரைச்சது கிடையாது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக அந்த டைமுக்கு நல்லா வறுத்து அரைச்சி போடுறாங்க. வெந்தயமும் கடுகும் ஈக்குவல் அமௌண்ட்டு ஒரு 1.5 ஸ்பூன் கிட்ட போட்டிருக்காங்க. அது ஒரு நல்ல ஃப்ளேவர், ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போடும்போது அது ஒரு நல்ல மணமாக இருக்கும், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் குழம்பு கொதித்து முடிச்சிருச்சு. ஆல்மோஸ்ட் 90% கொத்தமல்லி போடுறாங்க. தாளிப்பெல்லாம் கிடையாது, எண்ணெய் ஊற்றிட்டாங்க, கருவேப்பிலையும் போட்டுட்டாங்க. ஸோ இப்போ கொத்தமல்லி போட்டுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு மூடிடுவாங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ, இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள், கீப் ஆன் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.